அதான் ஹிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து பரணியை கட்டி பிடிச்சி எல்லா சீனுமே சூப்பரான சீன்ஸ்லாம் வந்து இவ்வளோ நாளாக வந்து எதிர்பார்த்த ரசிகர்கள் எதிர்பார்த்த சீன்ஸ் எல்லாம் இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
அதை
அதை விட வந்து இப்போ பரணி வந்து அவங்க அப்பா கிட்ட, அதாவது வந்து சவுந்தர பாண்டியங்கிட்ட சண்டை போகிற சீன்ஸ் எல்லாமே வந்து நம்ம சண்முகம் என்ன பண்ணுறாருன்னா கேட்டுறாரு, இவ்வளோ பாசமாக என் மேலன்னு சொல்லிட்டு ஒன்று பரணியை தலையில தூக்கி வச்சு தான் ஆட போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து அவங்களோட தங்கச்சி அதாவது இசக்கியை வந்து வீட்டுக்கு அனுப்புறதுக்காக வந்து எல்லாமே உட்காந்துருக்காங்க. பாக்கி எல்லாமே வந்திருக்காங்க, முத்துப்பாண்டி எல்லாமே வந்து சரி குழந்தைய கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்க அண்ணன் வந்து கரெக்டாக வருவாங்க. அவங்க அண்ணன்ட்ட சொல்லிட்டு கிளம்பலாம்னு சொல்லி எல்லாமே எடுத்து வச்சிருப்பாங்க. இசக்கி கரெக்டாக வந்து சண்முகமும் வருவார். சண்முகமும் அண்ணா இது மாதிரி கிளம்புறோம்னான்னு சொல்லும்போது அவங்க அத்தையை பார்த்து, என் ஏமா இதுதான் உனக்கு வந்து நியாயமா, இதை உனக்கு வந்து இந்த தெரியலையா, ஏன்னா எப்படி குழந்தைய பெற்றவங்களை கூட்டிகிட்டு போகிறதுன்னு கூட உனக்கு தெரியாது, இதான் உன் லட்சணமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பார்த்து வந்து ரொம்பவே சாக்குறாங்க பாக்கியம். ஏன்டா இப்போ என்னடா லட்சணம் அதெல்லாம் ஏன் பேசிக்கிட்டு இருக்க, இப்போ என்னடா உன் பிரச்சனைன்னு கேட்கும்போது, ஏமா உன் புருஷன் இல்லாமல் வந்து கூப்பிட்டா நான் விட்டுருவேனா, அது மட்டும் இல்லாமல் வந்து உன்னை நம்பி எப்படி விடுறது, இவரை நம்பி எப்படி விடுறதுன்னு சொல்லி சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. அப்போ ஒரு பெரிய பாச போராட்டமே நடந்துருது. முத்துப்பாண்டி ஒரு பக்கம் என் பொண்டாட்டி என் பிள்ளைய நான் பார்த்துக்க தெரியாதான்னு கேட்குறாங்க. ஏன்டா எங்கள் வீட்டுக்கு வந்த மருமகளை நாங்கள் விட்டுருவோமான்னு சொல்லி சொல்கிறாங்க. சண்முகம் அதெல்லாம் முடியாது, உன் புருஷன் வந்து கேட்டால் என் தங்கச்சி நான் அனுப்பி வைக்கிறேன், இல்லாட்டி அனுப்பி வைக்க மாட்டேன். ஏன்னா வீராவை ஏன் இப்போ கூட அனுப்பி வச்சிருக்கேன்னு பார்த்தா வீரா தைரியமான பொண்ணு, எதில் எதிர்த்து பேசிடுவா. ஆனால் இசைக்கு அப்படி கிடையாது, எல்லாமே துரு துருன்னு பேசுவா, ஆனால் வந்து மனசில் ஒன்றும் இருக்காது. அதனால இவ கஷ்டப்படுறத வந்து நான் பார்க்க முடியாது. ஏன்னா என் அம்மையே வந்து எனக்கு பிறந்திருக்கா, சூடாமணியை நாங்கள் தாட்ட மாட்டேன், ஏன்னா அது வந்து ரொம்ப பெ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சண்முக மனசுலக்கெல்லாம் கொட்டி தீர்க்கிறாங்க. பாக்கி ஒரு பக்கம் ஏன்டா இப்படிலாம் பண்ணுற, உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா பரணியோட ரொமான்டிக் இதெல்லாம் வருது. பரணிகிட்ட வந்து ரொமான்ஸ் எல்லாமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பரணி வந்து அங்கே போய் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போயிடுறாங்க. அதாவது முத்துப்பாண்டி இவங்க கூடயே போய் வந்து அப்பாட்ட வந்து நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு பரணியும் கிளம்பி வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து பரணி வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து சூப்பரான வேர்ட்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ஏன்பா உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, நீ ஏன் வந்து இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது அவர் உடனே சவுந்தரபாண்டி சொல்லுவார், என் மகளாக வந்து கூப்பிட்டுருந்தா கூட வந்து நான் வந்திருப்பேன், ஆனால் வந்து இல்லாமல் வந்து நீ அவன் கூப்பிட்டான்னு சொல்லி சோ கூப்பிட்ற இல்லை, அதனால நான் வரவே மாட்டேன், நான் வந்து இன்னைக்கு வருவேன், நாளைக்கு வருவேன், நாளா நாளைக்கு கூட எனக்கு யோசிச்சா வருவேன், வராமல் கூட போவேன்னு சொல்லி ரொம்ப கிண்டலாக சொல்லுவாங்க. நம்ம பரணி இருக்காங்களே வச்சு வாங்கிடுவாங்க, அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையாப்பா அப்படி இப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதுக்கு வந்து நம்ம சவுந்தரபாண்டியன்னு குறைச்ச ஆள் கிடையாது. சவுந்தரபாண்டியும் அவன் வெறும் பையன், வெறும் பையனை போய் வெறும் பையன் வெறும் பையனே சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பரணி வந்துட்டு சூப்பரான டைலாக்லாம் சொல்லி செம்மையான டைலாக்லாம் சொல்லி வந்து வச்சு வெளுத்து வாங்கிடுவாங்க நம்ம சவுந்தரபாண்டியனை. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம், ஒன்றும் திருத்தவே முடியாதுப்பா சொல்லிட்டு பரணி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து ஏன் பரணி என் மேலே இவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லும்போது என்னை பற்றி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கேன், என்னை பற்றி வந்து ஒன்றை தவிர வந்து யாராலையும் புரிஞ்சு வச்சுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பாண்டியம்மாவும் வசமாக மாட்டிக்கிறாங்க. பாண்டியம்மாவட்ட வந்து கேட்காத கேள்விலாம் வந்து சண்முகம் கேட்டுறாரு. கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான அப்டேட்லாம் வரப்போகுதுங்க.